வாங்க சார், அனைவருக்கும் வணக்கம். நம்ம UZHAVAN REAL ESTATEல அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு சைட்டு பார்க்க போகிறோம் சார். இது மொத்தம் எவ்வளோ சைட்டுன்னு பார்த்தீங்கன்னா 5 ஏக்கர் 54 சென்ட்டுங்க. ஆமாங்க, சூப்பராக ஒரே ஸ்கொயராக இருக்குங்க. இலவச மின்சாரம் இருக்குது, கிணறு இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம அந்த கிணறும் இது சாரி அந்த கம்பம் வந்து பார்த்துருப்போம். இப்போ வந்து நம்ம சைட்டு வந்து பார்த்துட்ருக்கோம். இந்த சைட்டுக்கு மேலே வந்துட்டு ஹைடெக்ஸ் லைனோ அந்த மாதிரி எந்த விதமான ஒரு இதுவுமே போகலைங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ஸ்கொயரான ஒரு சைட்டு. இது சாயில் பார்த்தீங்கன்னா ரெட் சாயிலில் லைட்டு மணல் கலந்த சாயில், அப்படியேப்பட்ட ஒரு சாயில் தாங்க இந்த சைட்டில் இருக்குது. இந்த சைட்டு வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம மேல்மருவத்தூர்லேருந்து 16 கிலோமீட்டர் வருங்க. உத்திரமேரூர்லேருந்து 15 கிலோமீட்டர் வருங்க. அந்த இடத்துல அமைஞ்சுள்ளதாங்க இந்த சைட்டு. மொத்தம் வந்து 5 ஏக்கர் 54 சென்ட்டுங்க. இது சைட்டு வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ தார் ரோடு இருக்குங்க. அந்த தார் ரோட்லேருந்து நமக்கு கரெக்டாக ஒரு 250 மீட்டரில் வந்து மண் ரோடுங்க. அந்த மண் ரோடு வந்து பொதுவான ரோடு, வில்லேஜ் மேப்பில் இருக்கக்கூடிய ரோடு. அந்த மண் ரோடோட ஃப்ரண்டேஜ் எத்தனை அடி கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 400-450 அடி ஃப்ரண்டேஜ் வந்து இருக்குங்க. ஆமாங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தேன்னா நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் கூட்டிகிட்டு வந்து சைட்டை காட்டுறோம். மேலும் பார்த்தீங்கன்னா குறைஞ்ச விலையில் வந்து சைட்டு இருந்ததுன்னா சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி குறைஞ்ச விலையில் வந்து சைட்டு கிடைக்கிறதுன்றது ரொம்ப ஒரு கஷ்டமாக இருக்குது. அந்த மாதிரி கம்மி விலையில் கிடச்சிருந்தனா கூட டாக்குமெண்ட் வந்து கரெக்டாக வந்து இல்லைங்க. ஆமாங்க, இது கண்டிப்பாக எல்லாமே நல்லா இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு சைட்டு கூடியது. ஆமாங்க, ஒரு சென்ட்டின் விலை 25,000 ரூபாய் சொல்கிறாங்க. கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குங்க. நேரடியாக ஓனர்கிட்ட உட்காந்து பேசிக்கலாம். வாங்கக்கூடிய ஓனரும் விற்கக்கூடிய ஓனரும் நேரடியாக உட்காந்து பேசிக்கலாங்க. கண்டிப்பாங்க. ரைட்டுங்களா? நெகோசியபிள் கண்டிப்பாக இருக்குது. ரைட்டுங்களா? இந்த சைட்டு பிடிச்சிருந்தேன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். முன்னாடி கொடுத்துருக்கேன் பாருங்கள் சாயில் எப்படி இருக்குன்ட்டுன்னு. ரெட் சாயிலில் மணல் கலந்த சாயிலுங்க. ஆமாங்க. இதில் வந்து மரக்கண் வைக்கிறவங்க இல்லை நெல் பயிர் போடுறவங்க அந்த மாதிரி எல்லாமே சூப்பராக பண்ணலாம். வாங்க கிணறு பார்க்கலாம். கிணறு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12 கெஜம் உள்ள ஒரு கிணறு தாங்க. ஆமாங்க. இன்னும் வந்து சைடெல்லாம் எதுவுமே கட்டடம்லாம் கட்டலை, இப்போ தான் புதுசாக வந்து எடுத்துருக்குறாங்க. பாருங்கள் கிணறு இன்னும் அந்த தண்ணியோடைய அந்த இது கூட வந்து மாறாமல் இருக்குது. ரைட்டுங்களா? இதுக்கு வந்து இன்னும் வேலை இருக்குது. நம்ம சைடெல்லாம் வந்து கட்டடம் கட்டணும். பாருங்கள், அங்கே ஒருத்தர் சைக்கிள் போயிட்டுருக்காரு. அங்கே பாருங்கள், அந்த சைக்கிளில் போயிட்டுருக்கிறது தான் மண் ரோடு. அந்த மண் ரோடோடைய ஃப்ரண்டேஜ் தான் நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 450 அடி இருக்குங்க. ஆமாங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தேன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் கூட்டிகிட்டு வந்து சைட்டு காட்டுறோம். மேலும் எங்களுடைய வீடியோக்கள் பார்க்கணுன்னா எங்களோட வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படிப்பட்ட சாயிலாக இருக்குன்ட்டுன்னு. சூப்பராக அந்த அளவுக்கு ஒரு ரெட் சாயில் உள்ள மண் தாங்க இது. பக்கத்துலேயே வந்து வில்லேஜ் இருக்குங்க. இந்த இடத்துல வீடு கட்டிட்டு கூட தங்கிக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல சேஃப்டியான ஒரு இடம் கூட தான். ரைட்டுங்களா? ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு சின்னதாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த சைட்டு பிடிச்சிருந்தேன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு சென்ட்டின் விலை 25,000, நெகோசியபிள் கண்டிப்பாக இருக்குங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.
பாருங்கள் சாயில் எப்படி இருக்குன்ட்டுன்னு. இது தாங்க சைட்டு ஃபுல்லாக இந்த சாயில் தாங்க இருக்குது. ஓகேங்களா? ஓகே, நன்றி, வணக்கம்.